ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானலில் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்த்த எல்லாத்துக்கும் மனம் வந்து நன்றிங்க. நம்ம வந்து ஒரு பத்து ஏக்கர் ப்ராப்பர்ட்டி தான் போட்டிருக்கோம். இப்போ இந்த பத்து ஏக்கர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா thandikudi village தான் இருக்குது. காமனூர் வில்லேஜ்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த பத்து ஏக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full coffee, avocado, அப்புறம் வாழை இதெல்லாம் வச்சுருக்காங்க. பராமரிப்பு இல்லாமல் தான் கிடக்கு. உள்ள வீடுகள் இருக்குதுல்ல, சரிங்களா? இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் கரெக்டாக நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு கரெக்டாக காட்டும், சரிங்களா? இந்த பூமி பார்த்திங்கன்னா இந்த பூமி வந்து ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மேலே மூணு ஏக்கரா தனியாக இருக்குது, கீழே வந்து பத்து ஏக்கரா தனியாக இருக்குது. இது வந்து த இது ஒரு ரேட் சொல்கிறாங்க, அது ஒரு ரேட் சொல்கிறாங்க.
எட்டு செட் இருக்குங்க.
டைரெக்டாக ஓனர் தாங்க, சரிங்களா? நிறையா பேர் நம்ம சேனலை பார்த்துட்டு வந்துட்டும் இடமும் பார்த்துட்டு போயிட்டுருக்கிறீங்க. இந்த மாதிரி ரேட்டில் வந்து யாரும் வாங்கி கொடுக்க முடியாத ரேட்டில் நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்குறோம், சரிங்களா? இந்த ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட் எண்டில் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி தான் இது. பஸ் ரூட்டுங்க. பஸ்ஸில் வந்து போயிட்டு வந்துட்டுருக்குன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? காலையில் ஒரு டைம், மத்தியானம் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் வரும், அவ்வளோதான். அது மெயின் ரோடு thandikudi road பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அதிலே தான் வந்துட்டுருக்கும். அது எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு பஸ் வசதி இந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் சூட்டபுள் ஆகலாம், சரிங்களா? இந்த ஏக்கர் பதினஞ்சு ரூபா இருபது ரூபா பட்ஜெட்டில் எல்லாம் எங்கேயுமே இடம் இல்லைங்க, எல்லாம் முடிஞ்சது, சரிங்களா? இருக்கிற லேண்டு தான் நம்ம அடிக்கடி போட்டுகிட்டே இருக்கிறோம். இது நிறையா பேர்த்துக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெகுலராக வந்துட்டுருக்கிறீங்க. அதனால் வந்து கம்பல்சரி வாங்க, டைரக்ட் ஓனர் தான். அதே மாதிரி நான் ஃபோன் பண்ணி எடுக்கலைனாலும் திருப்பி கூப்பிட்ருவேன். நீங்கள் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணிடுங்க. அதாவது வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருங்க, சரிங்களா? அப்போ தான், ஏன்னா நான் எந்த சுச்சுவேஷனில் இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்துட்டு நிறையா பேர் பக்கத்தில் வந்துட்டுலாம் ஃபோன் பண்ணிட்டுலாம் போயிருக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் அவ்வளோ தூரம் செலவு பண்ணி வர்றீங்க, இடம் பார்க்கணுன்னு வந்து வேஸ்ட்டாக போகக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் உங்களுக்கு இந்த இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நிறையா அதே மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த காட்டோட எண்டு. இதில் உள்ளே அப்படியே போனோம்னா இதுலேயும் வீடெல்லாம் இருக்குதுங்க, சரிங்களா? இந்த ரோடு ஃப்ரண்டேஜ் கம்மியாக தான் இருக்கும். அடுத்து ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் நேராக நம்ம எங்கே ரோடு வெட்டி உள்ளே கொண்டு போய்க்கலாம்.
இது ஒரு அஞ்சே கால் ஏக்கர் இருக்குமா?
கீழே வந்து இபி வாட்டர் சோர்ஸ் எல்லாமே இருக்குங்க. அஞ்சு போர் போட்டிருக்கிறாங்க. தண்ணி வசதி நல்லா செழும்பாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இபிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
இந்த வேலி
இபி வந்து அவங்க வீட்டுக்கே எடுத்து வச்சுருக்காங்க, சரிங்களா? அஞ்சு ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாம், மூணு ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாம், பத்து ஏக்கரும் ஒட்டுக்கா வாங்குறதுனா வாங்கிக்கலாம், பதினஞ்சு பதிமூணு ஏக்கரையும் வாங்குறதுனாலும் நம்ம வாங்கிக்கலாம், சரிங்களா?
பாருங்க, அப்படியே போயிட்டு நெட்டு கட்டியிருக்காங்கல்ல, அந்த நெட்டு அப்படியே
வீடியோ அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க. இந்த இதுதான் அந்த பூமி. பூமி வந்து மட்டமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரோடும் அந்த பூமியும் ஒரே மாதிரி தான் இருக்கும், சரிங்களா?
மிளகு, காஃபி, வாழை வச்சுருக்காங்க. அவ கூட இருக்கா? அவ கூட ஏதோ ஒன்று ரெண்டு இருக்குது. கண்ணு நாத்தாக தான் இருக்குது. ஏதோ பட்டர் ஃப்ரூட்டு.
ஃபுல்லாக எல்லாம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குங்க. காஃபி இருக்குது, மிளகு இருக்குது, அவக்கோடா இருக்குது. அவக்கோடாலாம் வச்சுருக்குறாங்க இப்போ தான். ஒரு சில மரம் காய்ச்சிருக்கு.
ஆ
அதெல்லாம் பார்த்திங்கன்னா
அவர் டாக்குமெண்ட் அனுப்பு, அதை அனுப்பு, இதை அனுப்புனா எப்படி அனுப்புவாங்க? அது எதுவுமே
வாழையும் வச்சுருக்குறாங்க. ஆனால் காடு பராமரிப்பு இல்லாதனால அப்படி இருக்குதுங்க. சரிங்களா? வாங்கி நீங்கள் நல்லா டெவலப் பண்ணிங்கன்னா காப்பி மிளகுலாம் நல்லா பயங்கரமாக வருங்க.
இல்லை. எந்த ஆ
வேணுங்கிற அளவுக்கு நம்ம மிளகுலாம் நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ஆ ஐயோ,
காப்பியில் எல்லாம் சின்ன செடி தான், வளர்ந்த செடி எதுவும் கிடையாதுங்க. வளர்ந்த செடி இருக்குது, ஒவ்வொன்றும் இருக்குது.
பேமெண்ட்லாம் போயிட்டு.
மரங்கள் நிறைய இருக்குது உள்ள இடத்துக்குள்ளே.
ம்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஏக்கரா வந்து முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியல் தான் சொல்கிறாங்க. வாங்க டைரெக்டாக ஓனர்ட்டே பேசலாம். சரிங்களா? முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டுனா கொடுத்துருவாங்க. கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. சரிங்களா?
ஃப்ளாட் அவ்வளோதான், ஸ்லோப்பாக தான் இறங்கும்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன நம்ம பேசுகிறோம், என்ன பெண் பண்ணுறோங்கிறது எல்லாமே உங்களுக்கு புரியும். சரிங்களா? இதுதான் அந்த பூமி பூமியோட வீடுங்க. இதுக்குள்ளே நம்ம உள்ளே போய் வரும்போது அந்த வீடு எல்லாமே களம், அது இல்லாமல் ஆட்டுக்கொட்டாய் அந்த மாதிரி நிறைய என்னென்னமோ பண்ணி வச்சுருக்குறாங்க. தனித்தனியாக பண்ணியிருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே இபி சர்வீஸ் இருக்குங்க. இந்த ஃபைனல் ரேட்லாம் முப்பது ரூபா சொல்லலைங்க, நெகோசியல் தான் சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வாங்க, இடத்த காட்டுறோம். தாண்டிக்குடி வில்லேஜில் தான் இருக்குது இந்த இடம். அதே மாதிரி நம்ம நிறையா வீடியோ போட்டுட்ருக்கோம். நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட எனக்கு நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சர்ப் லைக் போட்டிங்கனாலும் நாலாயிரம் லைக் வந்துடும் எனக்கு. சரிங்களா?
அங்கிட்டு ஒரு ரோடு போதில்ல, அங்கிட்டு ஒரு ரோடு போதில்ல.
இந்த மாதிரி வீடியோலாம் எதுக்கு நம்ம எடுத்து போட்டுட்ருக்கோன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இதில் இபி எல்லாமே இருக்குங்க. வீடு இருக்குது, களம் இருக்குது, காப்பி நல்லா வருமானத்தோடு இருக்குது. இந்த ரெண்டு பூமியுமே நம்மளுது தாங்க. மேலேயும் கீழேயும் அப்படியே ரோட்லேருந்து வந்துடும். பூமி பார்த்திங்கன்னா மட்டமான பூமிங்க. பக்கத்தில் வில்லேஜ், பெரிய வில்லேஜ் இருக்குங்க. சரிங்களா? மங்களகும்புங்கிற ஏரியா இருக்குது. அது இல்லாமல் காமனூர் இருக்குது. அப்புறம் thandikudi village, அப்படி உங்களுக்கு வரிசையாக பக்கத்தில் ஊர் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் முழுமையாக சந்திப்போம். ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.